Hi friends, Siragadikka Aasai lovers இன்றைக்கான எபிசோட் வந்து பார்க்கலாமா? ரெண்டு பேரும் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் ஹனிமூன் பற்றி பேசிகிட்ருக்காங்க. எங்கள் அம்மா கொடைக்கானல்லாம் போனதெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா அவங்க அம்மா எல்லாருமே போகலாம் அப்படின்ட்டு, இது ஃபேமிலி ஹனிமூன் இல்லை, நீ நான் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க கல்யாணத்தை பற்றி. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது முத்து மீனாவும் வராங்க. மீனா வந்து ஐயோ நான் சீதா பூ வாங்க மறந்துட்டேன், நான் போய் பூ வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பூக்காரம்மா சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி சாமி கும்பிடலாம் நம்ம உள்ளே போய் சாமி கும்பிட்றாங்க. அங்கே பார்த்தா ஃபஸ்ட்டு நம்ம முத்து வந்து அவங்கள பார்த்துட்றாங்க அருணை. அந்த பக்கம் வந்து அவங்களுக்கு ஃபோன் வருது, அருணுக்கு ஃபோன் வந்துட்டு தள்ளி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு ஃபோன் வைக்கும்போது முத்துவை பார்த்துட்றாங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்துட்டு முறைக்கிறாங்க. ஐயோ இவனை யாரை நான் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அவன் தான் என் கண்ணில் வந்து மாட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து திட்டுறாங்க. ஐயோ அருண் போயிட்டு சீதா கிட்ட நான் எவனை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவன் வந்து நிற்கிறான், நம்ம இங்கேருந்து போயிடலாம், உங்கள் மாமா வந்தாங்கன்னா அங்கே வர சொல்லிவிடு, ஹோட்டல் இல்லைனா நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலாம் அப்படின்னு. இருங்க வந்தாச்சு, கிட்டே வந்துட்டாங்க, நம்ம இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா முத்துவும் போயிட்டு அங்கே மீனா கிட்ட சொல்கிறாங்க, நம்ம வேறு எங்கேனா போய் பார்க்கலாமா, ஏங்க இவ்வளோ தூரம் வந்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் பார்க்குறாங்க. வாங்க அண்ணா வந்து அக்காவும் மாமா வந்துட்டாங்க அப்படின்னு வாங்கன்னு கூப்பிட்டோன்னே ரெண்டு பேருக்கும் பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுச்சி. இவங்களும் உங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு பையில் கையில் வச்சுருந்த மாதுளை பழம்லாம் அப்படியே கீழே விழுந்துட்டுது. என்னம்மா என்னம்மாம்மா இப்படி தவற விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுக்கும்போது சீதா போய் மீனா போயிட்டு சீதா பிடிக்கிறா. பிடிச்சிட்டு இவர் ரொம்ப நல்லவர் மாமா அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லியிருக்கல எங்கள் மாமா ரொம்ப நல்லவங்க, நல்லா பேசுவாங்க, பேசிகிட்டே இருப்பாங்க நல்லா கலகலன்னு, இவர் தான் எங்கள் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சீதாவும் சொல்லிகிட்ருக்கா. என்ன ரெண்டு பேரும் முறைச்சி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போதே முத்து டப்புன்னு கிளம்பி வெளியே வந்துடுவாங்க. வெளியே வந்துட்டு இதெல்லாம் செட் ஆகாது, நான் சீதா நல்ல மூளைக்காரி, நல்ல ஒரு மாப்பிள்ளையாக பிடிச்சிருப்பான்னு நினச்சா இவன் ஏன் இப்படிலாம் இருக்கிறா அப்படி நான் போய் என்ன இது இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படி இப்படின்னு பதட்டமாக பேசிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அருணும் போயிட்டு இவனா உன் மாமா, இவனால தான் நான் ரெண்டு வாட்டி சஸ்பெண்ட் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு அருணும் சொல்லிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மீனா இங்கேருந்து செப்பல் கழட்டிட்டு உள்ளே போயிட்டு வா சீதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஏக்கத்தோடு பார்த்துக்குறாங்க. கல்யாணத்தை பற்றிலாம் பேசினாங்களே இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து வீட்டுக்கு வராங்க. அவங்க அத்தைக்கிட்ட சொல்கிறதுக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறதுக்கு, இந்த மாதிரி நான் வந்து சொல்வேன் இல்லை அத்தை, பெரிய என்னை எப்போ பாரு வண்டியில் போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டே இருப்பான், என் மேலே வன்மத்தை கக்குவான்னு சொல்லிட்டு அவனை தான் சீதா லவ் பண்ணுறாளாம். சீதா என்னது சீதா லவ் பண்ணுறாளா, என்னப்பா நீ இப்படி சொல்கிற, லவ் பண்ணுறதுலாம் தப்பு இல்லை அத்தை, அவன் நல்லவனாக பார்த்து லவ் பண்ணோம், இவன் பெரிய ஃப்ராடு, இவனெல்லாம் லவ் பண்ண வேணான்னு சொல்லுவாங்க, நான் ஒரு நல்ல பையனாக பார்த்து நான் கட்டி வைக்கிறேன் சீதாக்கு அப்படின்னு சொல்லிட்டு. யார் அருணா அப்படின்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா அத்தை? இல்லை அவங்க வேலை செய்கிற இடத்துல வந்து அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இவ தான் பார்த்துக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இவளை பார்த்துக்க போய் தான் அவனுக்கு காதல் வந்துடுச்சு போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா திருப்பி முத்து பேசிட்டு தான் இருக்காங்க. அவன் வேணாம், அவன் வந்து ரொம்ப கெட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி வரட்டும், அவள் வரட்டும், நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள் அவகிட்ட வேணான்னு சொல்லி, அவன் ரொம்ப கெட்டவன், வேண்டாம், நான் வந்து பார்த்து நல்ல பையனாக கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா சீதா வர செம்ம அடி போட்டு அடிக்கிறாங்க. உன்னை வந்து படிக்க அனுப்பிச்சா இந்த வேலை படித்து உன்னை நல்லபடியாக வேலைக்கு அனுப்பிச்சா நல்லபடியாக வேலையை மட்டும் பார்க்கணும், இவங்கள பார்க்குறேன் அவங்கள பார்க்குறேன்னு லவ்வை வளர்த்துட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியுமா அப்போ முன்னாடியே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மீனா பேச வரும்போது நீ எதுவுமே பேசாத, நீ இவ்வளோ பெரிய இது எனக்கு துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சீதா போட்டு அடிச்சுட்டே இருக்காங்க. அடிச்சுட்டு நீ பண்ண இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, நீ இருமா கொஞ்ச நேரம் இருமா அப்படின்னு, நீ பேசாத, நீ பண்ண, நீ என்கிட்ட மறைச்சிட்ட எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க அவங்க அம்மா. அதுக்கப்புறம் சரி இரு நான் அவர்கிட்ட பேசுகிறேன், அவர்கிட்ட பேசி நான் வந்து சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, வேண்டாம் நம்ம வீட்டில் அப்பாவுக்கு அப்புறம் அவர் தான் இருக்கார், அவரை மனசை கஷ்டப்படுத்தி நம்ம எதுவும் பண்ண வேண்டாம், அவருக்கு வேண்டாம்னா நமக்கும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லிடுறாங்க. சீதா வந்து நான் அவரை அப்படிலாம் இல்லைக்கா, அவர் உண்மையாக நல்லவர், ரொம்ப நல்லவருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி அழுவுற அவங்க அக்காவை. அதுக்கப்புறமா ஷோரூம் மனோஜ் இருக்காங்க, அவங்க ஃப்ரெண்டு பேசிகிட்டு இருக்காங்க, உங்கள் ஒய்ஃப் கூட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேறு சாப்பிடாம வந்துட்டேன், என் பசிக்குது, நீ எதுவும் பேசாதே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கொரியர் வருது, அவங்களுக்கு சாப்பாடு வருது. நான் ஆர்டர் பண்ணுறேன், ஏன்பா நீ எதாவது ஆர்டர் பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை கேட்குறாங்க. இல்லை ரோகிணின்றவங்க தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, பாரு உன் பொண்டாட்டிக்கு உன் மேலே எவ்வளோ பாசம் பாரு, ஒழுங்காக போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நாளைக்கான வீடியோ வரும். Thank you, bye.